ஹைதராபாத் சென்னை உயர்வேக புல்லட் ரயில் திட்டம் நனவாகும் நாளுக்கு ஒருபடி நெருங்கியுள்ளது. 778 கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த திட்டத்தின் இறுதி வழித்தட வரைபடத்தை தென்மத்திய ரயில்வே துறை தமிழ்நாடு அரசுக்கு அனுப்பி அதன் ஒப்புதலை கோரியுள்ளது. தமிழ்நாட்டின் கோரிக்கையின் பேரில் முன்பு குடூர் வழியாக செல்லும் திட்டம் மாற்றப்பட்டு இப்போது திருப்பதி நிலையம் சேர்க்கப்பட்டுள்ளது என்றும் CUMTA அமைப்பின் உறுப்பினர் செயலாளர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். மாநில அரசு அனுமதி அளித்தால் DPR ஒரு மாதத்தில் இறுதி செய்யப்படும் எனவும் கூறினார். தற்போது 12 மணி நேரம் எடுக்கும் ஹைதராபாத் சென்னை பயணத்தை இந்த புல்லட் ரயில் 2 மணி நேரம் 20 நிமிடங்களில் நிறைவு செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் 2 முக்கிய நிலையங்கள் மட்டுமே நிறுத்தப்படும். ஒன்று சென்னை சென்ட்ரல், மற்றொன்று மிஞ்சூர் அருகே சென்னையின் ரிங் ரோடு பகுதியாகும். மேலும் ஒவ்வொரு நிலையத்தையும் சுற்றி 50 ஏக்கர் நிலத்தை ரயில் நிலைய மற்றும் பயணிகள் பயன்பாட்டிற்காக ரயில்வே கேட்டுள்ளது. சமீபத்தில் மாநில போக்குவரத்து துறைக்கு அனுப்பிய கடிதத்தில் நிலம் சம்பந்தமான முன் அனுமதி, ரயில் நிலையங்கள் அமைக்க வேண்டிய இடங்கள் மற்றும் திட்டத்தை மாநிலத்தின் நீண்டகால புவியியல் திட்டத்தில் சேர்க்க வேண்டும் என ரயில்வே கேட்டுள்ளது. தமிழ்நாடு பகுதிக்கான 61 கிலோமீட்டர் நீளம் உட்பட 11.6 கிலோமீட்டர் நீளமான பெரிய சுரங்கப்பாதையும் அமைக்கப்பட உள்ளது. எனினும் உயர்நிலை தொழில்நுட்ப ஆய்வுகளுக்கு பிறகே கட்டுமானம் தொடங்கும். மொத்த பாதைக்கு 223.44 ஹெக்டேர் நிலம் தேவைப்படும் என்றும் எந்தவொரு காட்டு நிலமும் இதில் சேரவில்லை என்பதால் சுற்றுச்சூழல் அனுமதி எளிதாக கிடைக்கும் எனவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். 65 சாலைகள், 21 உயரழுத்த மின்கம்பங்கள் கடக்கப்படுவதால் பல துறைகளுடன் இணைந்து பணியாற்ற வேண்டும். வடசென்னை பகுதிகளுக்கு அருகே செல்லும் இந்த பாதையில் நகர மக்களின் பொது வாழ்க்கைக்கு பாதிப்பு ஏற்படாமல் கவனமாக செய்யப்பட உள்ளன.